கல்யாணம் நானும் ஃப்ரெண்ட்லியா பழகிறத ஒருத்தன் போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு அடிக்கடி என்னை மிரட்டி பணம் கேட்டு தொந்தரவு பண்றான். இப்ப கூட நீ வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி பணம் கேட்டு மிரட்டினான். நான் பணம் என்கிட்ட இல்லைன்னு சொன்னதும் நகையை கொடுன்னு கேக்குறான். அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம குழப்பத்துல இருந்தேன்.
அக்கா, எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. ஆமா, கல்யாண் கேரக்டர் எப்படி?
ரொம்ப நல்ல கேரக்டர். எனக்கு எல்லா விதத்திலையும் ஆறுதலாவும் உதவியாவும் இருந்திருக்காரு.
கண்டிப்பா ஒருத்தனால பிளான் பண்ணி மிரட்ட முடியாது. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ உங்களை க்ளோஸா வாட்ச் பண்ணி மிரட்டுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிடலாம். நீங்க தைரியமா இருங்க, don't worry.
எப்படி அவனை கண்டுபிடிக்க முடியும்? அவன்கிட்ட பணத்தை கொடுக்கும்போது கூட அவன் முகத்தை என்னால பார்க்க முடியல. அப்படி இருக்கும்போது எப்படி? அதுவும் இல்லாம அவன் வேற வேற செல் நம்பர்ல இருந்து ஃபோன் பண்றான். அவனை பத்தி என்கிட்ட ஒரு க்ளூ கூட இல்லையே.
இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லக்கா. நீங்க தைரியமா இருங்க. நான் அப்புறம் உங்களை மீட் பண்றேன். ஓகே?
ம்.
என்ன தல இங்கேயே நிறுத்திட்டீங்க? 10 வீடு தள்ளி தான் அவன் வீடே இருக்கு.
தெரியும்டா, உங்களோட போனானே என்னை பார்த்தா என்ன நினைப்பாங்க? அப்புறம் இந்த கெட்ட போட்டதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிருமே. அதனால இருங்க, நான் போய் மேட்டரை முடிச்சுட்டு வந்துடுறேன். போ, போய் உட்காரு.
வணக்கம்மா. அம்மா மீண்டும் வணக்கம்மா. சார் இருக்காங்களா?
இல்ல, அவர் வெளியில போயிருக்காரு. நீங்க?
என் பேர் ஆதித்யா. சாரை பார்க்கலான்னு வந்தேன். என்னம்மா அப்படி யோசிக்கிறீங்க?
அது இல்ல தம்பி, உன்னை பார்த்தா தெய்வாம்சம் நிறைஞ்சவன் மாதிரி இருக்க, அதான் பார்த்தேன்.
ஓ அப்படிங்களா? நான் கூட எல்லாரும் சாமியார்னா தப்பாக நினைக்கிறாங்களே, அது மாதிரி நீங்களும் நினைக்கிறீங்களோன்னு நினச்சேன்.
என்ன தம்பி இப்படியெல்லாம் கேக்குறீங்க?
இல்லை, உங்களை தேடி வந்தோடனே வாசல் நிற்க வச்சு பேசிட்டு இருக்கீங்களே, அதான்.
சரி, உள்ள வாங்க.
சரிம்மா.
வாங்க தம்பி, உட்காருங்க உட்காருங்க.
இல்லை பரவாயில்லைங்கம்மா.
பரவாயில்ல, நீங்க உட்காருங்க தம்பி.
சரிம்மா.
குடிக்க ஏதாவது கொண்டு வரட்டுங்களா?
ஐயோ ஒன்றும் வேணாம்மா, நான் இப்போ விரதத்தில் இருக்கிறேன். பூஜா இல்லைங்களாம்மா?
பூஜா உங்களுக்கு தெரியுமா தம்பி?
அம்மா, நானும் அவளும் காலேஜ் மேட்டு.
ஓஹோ, அப்படியா?
அன்னைக்கு கூட யாரோ பூஜாவை கடத்தி வச்சுட்டாங்க.
ஆமா,
நான் தான் போய் காப்பாற்றி அமுச்சு வச்சேன்.
அது நீங்க தானா தம்பி? ரொம்ப நன்றிப்பா.
பரவாயில்லைங்கம்மா. சாரு ஏதோ பண தேவைக்காக அலைஞ்சிட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, இதை வச்சுக்கோங்க, கல்யாண செலவுக்காகும்.
நீங்க எதுக்கு தம்பி எங்களுக்கு பணம் கொடுக்கணும்?
அம்மா, பூஜா என்னோட ஃப்ரெண்டு. என் ஃப்ரெண்டோட ஃபேமிலிக்கு ஒரு ப்ராப்ளம்னா நான் ஹெல்ப் பண்ணக்கூடாதா? தயவுசெய்து இதை வாங்கிக்கங்க.
இல்ல தம்பி, பூஜாவுக்கு தெரிஞ்சா சத்தம் போடுவா. அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா அதை விட மோசம். அவர் இப்ப பணத்துக்காக தான் வெளியில போயிருக்காரு. கண்டிப்பா அவர் பணத்தை கொண்டு வந்துருவாரு. தயவு செஞ்சு நீங்க அதை திருப்பி எடுத்துட்டு போயிடுங்க.
என்னம்மா நீங்கள் என்னை போய் அந்நியனா நினைக்கிறீங்க? உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் நினச்சிக்கங்க. பூஜாட்ட சொல்லுங்க நான் தான் பணம் கொடுத்தேன்னு. ஒன்றும் தப்பாக எடுத்துக்க மாட்டா. வாங்கிக்கங்கம்மா, பரவாயில்ல வாங்கிக்கங்கம்மா. இந்த பணத்தை எப்படி திருப்பி தரதானே யோசிக்கிறீங்க? எப்போ பணம் திரும்ப கிடைக்குதோ அப்போ கொடுங்க. நீங்கள் திருப்பி தராட்டாலும் பரவாயில்லம்மா, வாங்கிங்கம்மா, வாங்கிங்க, பரவாயில்ல பிடிங்க.
சரிம்மா, அப்போ நான் கிளம்பிட்டுங்களாம்மா?
இல்லப்பா, அவங்க வர வரைக்கும் இருந்துட்டு போலாம்ல.
இதை பாருங்கம்மா, இந்த பணத்தை கொண்டு உங்கள்கிட்ட சேர்க்கணுங்கிறது அந்த ஆண்டவனோட கட்டளை. அதே மாதிரி கொண்டாந்து சேர்த்துட்டேன். எனக்கும் சாரையும் பூஜாயும் பார்க்கணுன்னு ஆசை தான். பட் எனக்கு இப்போ கொஞ்சம் கடமைகள் பாக்கி இருக்கிறதுனால அதனால் இப்போ பார்க்க முடியல. கல்யாணத்துக்கு மேற்கொண்டு ஏதாவது பணம் தேவைப்பட்டுச்சுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா நானே கொண்டு வந்து கொடுத்துட்றேம்மா. எதை பற்றியும் கவலைப்படாதீங்கம்மா. அந்த ஆண்டவன் கூட இருக்கிறான். வரேம்மா, இந்த ஆதியும் கூட இருக்கிறேன்.
போன விஷயம் என்னாச்சு தல?
தலை போய் முடிக்காம வருவாரா?
அண்ணியை கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆதி இறங்கிட்டாலே சக்சஸ் தானடா. ஏறா வண்டியா.
May I come in?
Yes, come in.
வாங்க மேடம், உட்காருங்க. நான் சொன்ன தகவல்லாம் கரெக்டாக இருந்துச்சா?
எல்லாம் சரியா இருந்தது. ஆனா எனக்கு இப்ப வேற ஒருத்தரை பத்தின சில டீட்டெயில்ஸ் வேணும்.
சொல்லுங்க மேடம், யாரை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்?
கல்யாண்றவரை பத்தி எனக்கு சில உண்மைகள் தெரியணும்.
கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம் மேடம். ஆனால் என்ன ப்ராப்ளம்னு எனக்கு கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும்.
எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்கள அடிக்கடி மர்ம மனிதன் ஒருத்தன் ஃபோன் பண்ணி பணம் கேட்டு மிரட்டிட்டு இருக்கான். அதை யார் பண்றான்னு தெரியல. எனக்கு கல்யாண்றவர் மேல டவுட்டா இருக்கு. அதான்.
ஓகே மேடம், ஆனால் நீங்கள் சொல்கிற தகவலை மட்டும் வச்சு என்னால் எதுவுமே பண்ண முடியாது. இந்த விஷயத்தில் சம்மந்தப்பட்டவங்க எங்கே இருக்காங்க?
அவங்க சென்னையில தான் இருக்காங்க.
அப்போ அவங்கக்கிட்ட கொஞ்சம் நான் பேசணுமே.
அவங்க ஏற்கனவே ரொம்ப பயந்து போயிருக்காங்க. இங்க வருவாங்களான்னு தெரியல.
இல்லை மேடம், பாதிக்கப்பட்டவங்ககிட்ட பேசினாதான் எங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் கிடைக்கும். அப்போ தான் இதை யார் பண்ணாங்கன்னு கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே சார், நான் உங்களை கூட்டிட்டு வரேன்.
ஓகே மேடம், வாங்க.
வணக்கம் பாஸ், நான் தான் கிருஷ்ணா சொன்ன வெங்கடேஷ்.
உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கிருஷ்ணா எல்லா விஷயத்தையும் சொன்னானா?
சொன்னார் பாஸ். இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? கடத்தலா இல்ல கடத்தல் வித் பார்சலா? பார்ட்டிக்கு தெரிஞ்சு கடத்தணுமா இல்ல தெரியாம கடத்தணுமா? சொல்லுங்க பாஸ்.
இதை பார், இது வெறும் கடத்தல் தான். அதுவும் இந்த கடத்தல் எதிரியவோ விரோதியவோ கடத்துற மாதிரி கிடையாது. இது சும்மா மிரட்டுறது தான்.
என்ன பாஸ் இன்ட்ரெஸ்டிங் எல்லாம் போயிடுச்சு. நாங்களாம் ரத்தத்தை பக்கம் தொழில் பண்ண முடியாது பாஸ்.
ஓவரா பேசுறானே, அப்படிலாம் எதுவும் பண்ணிடாத. இது ஒரு சின்ன பிரச்சனைக்காக அவளுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட், அவ்வளவுதான்.
சரி, பார்ட்டியை எங்க கடத்தி கொண்டு வரணும்?
எங்கேயும் அவளை கொண்டு வர வேண்டாம். அவளை எங்கேயும் வெளியே நடமாட விடாம உன் கஸ்டடியிலே பத்திரமா வச்சுக்கிட்டா போதும்.
என்னது, ஏன் கஸ்டடியிலையா? அதுவும் ஒரு பொண்ணையா? வேண்டாம் பாஸ், எங்க பசங்க ஒரு சமயம் இருக்கிற மாதிரி ஒரு சமயம் இருக்க மாட்டாங்க
மீரா பத்தி தெரியாம பேசுறான், நானே மாட்டிட்டு முழிக்கிறேன். இதை பார், நான் சீரியஸா சொல்றேன். அவ மேல உன் ஆளுங்க விரல் கூட படக்கூடாது. அதுக்கு உனக்கு எவ்வளவு பணம் வேணா நான் தரேன்.
பாஸ்.
பணத்துக்காக தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறோம். நாங்க கேட்கிற பணத்தை நீங்க கொடுத்துட்டா அதுக்கப்புறம் நீங்க சொல்றதை நாங்க கேட்கிறோம்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், எதுக்காக யார் கடத்திருக்காங்கிறது எந்த காரணத்துக்கு கொண்டும் எப்பவும் அவளுக்கு தெரியக்கூடாது.
பாஸ், அவ எங்க இருக்கான்னு அவளுக்கே தெரியாது.
புத்திசாலித்தனமா பேசுறான்.
அப்புறம் எப்படி நம்ம கடத்துல தெரியும்?
உங்க ஆளுங்க மப்புல உளறிட்டா?
பாஸ், எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் தப்பு டப்பு மப்பு.
முடியல.
ஆனா எங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்துட்டா எங்க உயிரே போனாலும் நாங்க மீற மாட்டோம்.
உயிர் போனதுக்கு அப்புறம் எப்படா மீறுவ? எப்படியோ அவளை பத்தின விஷயங்கள் ரகசியமா இருந்தா சரி. இதை அட்வான்ஸா வச்சுக்கோ. வேலையை முடிச்ச உடனே மீதியை செட்டில் பண்றேன்.
பாஸ், கை நீட்டி கரன்சியை வாங்கிட்டோம். எங்க வேலையில 1% கூட குறையாது. பார்ட்டியோட டீட்டெயில் சொல்லுங்க.
இதான் அவ போட்டோ, பின்னால் அட்ரஸ் இருக்கு. மேக்சிமம் அவன் எப்பவும் வீட்டில் தான் இருப்பான், அதுவும் தனியாக தான் இருப்பான். ஸோ உனக்கு எல்லாமே ஈஸி தான். எப்போ எப்படிங்கிறத நீயே முடிவு பண்ணிக்க. ஆனால் தூக்கும் போது மட்டும் எனக்கு ஃபோன் பண்ணு. ஏன்னா அந்த சமயத்தில் நான் அங்கே இல்லாமல் இருக்கணும்.
Okay boss.
கூடி சீக்கிரம் உன் ஃபோன் காலை எதிர்பார்க்குறேன். இது பார் இன்னொரு முக்கியமான விஷயம்.
பாஸ்,
அதுக்கப்புறம் எந்த பிரச்சனை வந்தாலும் நீ என்னை ஃபோனில் கூட காண்டாக்ட் பண்ணக்கூடாது. எதுவாக இருந்தாலும் என் ஃப்ரெண்டு கிருஷ்ணாக்கே கால் பண்ணி சொல்லிடு. அவனை நான் காண்டாக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே?
Okay boss.
இந்த வெயிலில் ஜர்க்கின் வேற.
லக்ஷ்மி, லக்ஷ்மி.
இதோ வரேங்க. வந்துட்டீங்களா? தண்ணி எடுத்துட்டு வரேங்க.
ஆ, காஃபி எடுத்துட்டு வாம்மா.
சரிங்க. இந்தாங்க காஃபி, வாங்கிக்கங்க. என்னங்க ரொம்ப டயர்டா இருக்கீங்க?
உங்க ஃப்ரெண்ட பார்க்க போறேன்னு சொன்னீங்களே, போய் பாத்தீங்களா?
ஆ, போய் பார்த்தேன். அவங்ககிட்ட கிடைக்கல. வேற எங்கேயாவது வாங்கி கொடுக்க முடியுமான்னு பார்க்குறேன்னு சொல்லி அழைச்சிக்கிட்டு போனாரு. எங்கேயுமே கிடைக்கல.
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. நாம கும்பிடுற தெய்வம் நம்மள கைவிட மாட்டாரு. இருங்க வரேன். இந்தாங்க.
என்ன லட்சுமி இது? ஏது இவ்வளோ பணம்?
பூஜாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி ஒரு தம்பி வந்துச்சுங்க. அந்த தம்பி தான் கொடுத்துச்சு. பேர் கூட ஏதோ ஆதித்யான்னு சொல்லுச்சுங்க. பூஜாவை ரவுடி கிட்ட இருந்து காப்பாத்துனானே அந்த தம்பி தாங்க. உங்களுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுச்சு, இப்பதான் கிளம்பி போனான்.
என்ன லட்சுமி இது? யாரோ ஒரு முன்ன பின்ன தெரியாத ஒருத்தர் வீட்டுக்கு வந்து பூஜாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு பணத்தை கொடுத்தா உடனே வாங்கிடுறதா?
ஐயோ இல்லைங்க, அந்த தம்பி கொடுக்கும்போது நான் வேண்டான்னு தான் சொன்னேன். அதுதான் நீங்க கல்யாண செலவுக்கு பணம் இல்லாம கஷ்டப்படுறீங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போச்சுங்க.
ம் சரி, இப்போ அந்த பணத்தை கை நீட்டி வாங்கிட்ட. இதை நாளைக்கு எப்போ எப்படி திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா?
பணம் கிடைக்கும் போது கொடுங்கன்னு அந்த தம்பியே சொல்லிடுச்சுங்க.
அம்மா, இது பூஜாவுக்கு தெரியுமா?
தெரியாதுங்க, அவ வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்லணும். அவளுக்கு நல்ல ஃப்ரெண்டா இருக்க போய் தானே நமக்கு சமயத்துக்கு உதவி பண்ணிருக்கு.
லக்ஷ்மி, சாந்தி கல்யாண செலவுக்கு என்ன பண்ண போறோம்னு நினைச்சு தவிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் நல்ல வேளை நீ சொன்ன மாதிரியே அந்த ஆண்டவனா பார்த்து தான் அந்த தம்பி இங்கே அனுப்பியிருக்கான் போல இருக்கு. ஆனால் ஒன்று, அதை எவ்வளவு சீக்கிரம் திருப்பி கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் திருப்பி கொடுத்துடணும்.
சரிங்க.
இதை கொண்டு போய் சாமி படத்துக்கு முன்னால் வை. போ.
சரிங்க.
ஹாய்ப்பா.
பூஜா வந்துட்டியாம்மா? உன் ஃப்ரெண்டு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாம்மா.
என் ஃப்ரெண்டா? நான் யாரையும் வீட்டுக்கு வர சொல்லலையே.
அதாம்மா உன்னை கூட ரவுடிங்க கிட்ட இருந்து காப்பாத்துச்சுன்னு சொன்னியே அந்த தம்பிதாம்மா.
ஆதியா? ஆதி எதுக்காக நம்ம வீட்டுக்கு வந்தாரு?
என்னம்மா இப்படி கேட்குற? நம்ம கல்யாண செலவுக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற விஷயத்த நீ அவர்கிட்ட சொல்லியிருப்ப, அதான் ஹெல்ப் பண்ணலான்னு அந்த தம்பி இங்கே வந்திருக்கோம்.
என்னப்பா சொல்றீங்க? நான் நம்ம குடும்ப விஷயத்த வெளியில சொன்னேனா? சரி, அப்படியே சொல்லியிருந்தாலும் அவர் பணம் கொண்டு வந்து கொடுத்தா உடனே வாங்கிடுறதா?
இல்லம்மா, நான் வேணான்னு தான் சொன்னேம்மா. அதான் வற்புறுத்தி கொடுத்துட்டு போச்சுமா. இதுக்கு எதுக்குடி நீ இப்படி கோவப்படுற?
கோவப்படாம என்ன பண்ண சொல்றீங்க? வற்புறுத்தி கொடுத்தா உடனே வாங்கிடுவீங்களா?
பூஜா, உன் ஃப்ரெண்டுன்னு சொன்னதுனால தான் நான் வாங்கினேம்மா.
சரிம்மா, ஃப்ரெண்டுன்னு சொன்னாரு, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுக்க வேண்டியது தானே? அது விட்டுட்டு ச்சே.
என்னங்க இப்படி பேசுறாவ?
அப்படித்தான் பேசுவா. அவ பேசுறதுல நியாயம் இருக்கே.
ஹலோ,
அது எங்க இருக்கீங்க?
நான் நெசப்பக்கம் அந்த ஏரி பக்கத்தில் இருக்கிறேன்.
நான் ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும். நீங்க அங்கே இருங்க, 10 மினிட்ஸ்ல வந்துடுறேன்.
ஆ சரி. ஹலோ. அச்சோ.